அத்தை, அத்தை,
கண்ணு, எப்படா இருக்க?
அத்தை, நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
இருக்க சாமி, ஏதோ இருக்கேன்.
அத்தை,
அப்புறம் என் பையன் எப்படி இருக்கான்?
அத்தை, அன்பு நல்லா இருக்காரு. எங்களுக்கு எங்க தங்கறதுக்கு வசதியான இடமும் கிடைச்சிருக்கு அத்தை. அத்தை, மாமா எங்க அத்தை?
தோ இருக்கார் சாமி, இரு தரேன், பேசு.
ம் ம்.
கண்ணு மருமோல, நல்லா இருக்கியாடா?
மாமா, நான் நல்லா இருக்கேன் மாமா. நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன்டா. ஆமா, சம்மந்தி என்ன பண்றாரு?
அப்பா கொஞ்சம் வெளியே போயிருக்காங்க மாமா, கொஞ்ச நேரத்துல வந்துருவாரு. மாமா, அன்பு மாமா.
ஏய், யாரு போன்ல? எங்க அப்பாவா? கொடு. அப்பா, என்னப்பா பண்றீங்க? நல்லா இருக்கீங்களா? கடைக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டீங்களா?
ஆ நல்லா இருக்கேன்பா. கடைக்கு தமிழரசனும் சத்யாவும் போயிருக்காங்கப்பா. நானும் அம்மாவும் வீட்டில் தான்டா இருக்கோம்.
சூப்பர் சூப்பர்ப்பா. அவங்களே கடைக்கு போகட்டும், நீங்களும் அம்மாவும் வீட்லயே ரெஸ்ட் எடுங்க. அப்பா, இடம் ஏதோ புதுசா தெரியுற மாதிரி இருக்கு, ஏதோ வெளியே இருந்து பேசுறீங்களா?
அது அது வந்துப்பா, அண்ணா அண்ணனுக்கு கொஞ்சம் டைம் சரியில்லைன்னு சொன்னாங்க. அதனால கொஞ்ச நாள் வீடு மாத்தி இருக்க சொன்னாங்கப்பா.
என்கிட்ட எதுவும் சொல்ல. சரி, அம்மா எங்க? அம்மாட்ட போனை கொடு.
இந்தா கொடுக்குறேன்ப்பா.
அம்மா,
ஐயா அன்பு, எப்படியா இருக்க?
நான் நல்லா இருக்கேம்மா. அம்மா, I love யூம்மா. நான் உன்னை எவ்வளோ மிஸ் பண்றேன்னு தெரியுமாம்மா? அம்மா, உன்னை மாதிரி இவளுக்கு சமைக்கவே தெரியலம்மா.
சொல்லியா? விடியா, போக போக கத்துக்குவா.
அம்மா, உன் முகம் ஏன் வாடி இருக்கு? உடம்புக்கே சரியில்லையா?
இல்லையா, இங்க வெயில் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு, அதனாலதான் அப்படி தெரியுது.
சரி சரிம்மா. அம்மா, கழுத்துல இங்க செயினை காணோம், கயிறு தான் போட்டிருக்க.
அது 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 வந்து செயின் விட்டு போச்சுப்பா. அப்பா கடையில பத்த வைக்க கொடுத்துருக்காரு.
அம்மா, நான் காசு அனுப்பிச்சு விட்றேன், நீ புதுசு வாங்கி போட்டுக்கிறியா?
வேண்டாம் சாமி, நீ இந்த ஊருக்கு வந்ததுக்கு அப்புறம் புதுசா வாங்கிக்கலாம். சரி சாமி, நேராவது நீ போய் சாப்பிடியா, உனக்கு பசிக்கல, போ.
அத்தை பாய் அத்தை.
சரிம்மா, பாய் பாய். எனக்கு ஏதோ உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கணும்னு தோணுதுமா.
எனக்கும் உன்னை பார்க்கணும், கட்டி பிடிச்சி கொஞ்சம் போலதாயா இருக்கு. ஏ சாமி, நீ என் கைக்கு எட்டாத தூரத்துல இருக்கியே.
தாயழுதாளே நீ வர, நீ அழுதாயே தாய் வர, தேய்பிறை காணும் நிலா தேய்வது உண்டோ என் நிலா, உன்னை நான் இந்த நெஞ்சில் வாங்கிட, மெத்தை போல் உன்னை மெல்ல தாங்கிட விழி மூடாதோ.